தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme N M M S. படிப்பறிவு திறன் S A T. சமூக அறிவியல் எட்டாம் வகுப்பு வரலாறு. மூன்று. கிராம சமூகமும் வாழ்க்கை முறையும். இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள முக்கிய பாடக் கருத்துக்களை காண்போமா? ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தைந்தில் ராபர்ட் கிளைவ் ஓராண்டு நிலவருவாய் திட்டத்தை நடைமுறைப்படுத்தினார். ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்று மூன்றில் காரன்வாலிஸ் இத்திட்டத்தை பத்தாண்டு நிலவருவாய் திட்டமாக மாற்றிய பின்பு இத்திட்டம் நிலையான நிலவரி திட்டம் எனப்பட்டது. இத்திட்டம் ஆங்கில இந்தியாவின் பத்தொன்பது சதவீத பகுதியில் அமல்படுத்தப்பட்டது. நிலையான நிலவரி திட்டம் வங்காளம், பீகார், ஒரிசா, உத்தரப்பிரதேசம், கர்நாடக பகுதிகளில் நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஜமீன்தாரி முறை, ஜாகீர்தாரி முறை, மல்குஜாரி முறை என்னும் பெயர்களால் இத்திட்டம் அழைக்கப்பட்டது. இம்முறையில் ஆங்கிலேயர்களின் முகவர்களாகச் செயல்பட்டு ஜமீன்தார்கள் வரி வசூலித்தனர். விவசாயிகளிடமிருந்து வசூலித்த பத்தின் கீழ் பதினொன்று பங்கு வரியினை ஜமீன்தார்கள் ஆங்கில அரசுக்குச் செலுத்தினர். ஆயிரத்து எண்ணூற்று இருபதில் தாமஸ் மன்றோ, கேப்டன் ரீட் ஆகியோரால் ரயத்துவாரி முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. இம்முறை மதராஸ், பம்பாய், அசாம் பகுதிகளில் அறிமுகம் செய்யப்பட்டது. தொடக்கத்தில் விளைச்சலில் பாதியாகவும் பின்பு மூன்றில் ஒரு பங்காகவும் வரி வசூல் குத்தகை முறையில் பெறப்பட்டது. இம்முறையானது ஜமீன்தார்களுக்கு பதிலாக அரசே நேரடியாக விவசாயிகளைச் சுரண்டுவது போலிருந்தது. மகல்வாரி முறை ஹோல்ட் மெக்கன்சி சிந்தனையில் உதித்த திட்டமாகும். ஆயிரத்து எண்ணூற்று இருபத்திரண்டில் வில்லியம் பெண்டிங் பிரபு இம்முறையை அறிமுகப்படுத்தினார். இம்முறை மத்திய இந்தியா, பஞ்சாப்பில் அறிமுகம் செய்யப்பட்டது. மகல் என்றால் கிராமம் என்பது பொருளாகும். இம்முறையில் கிராமத் தலைவர் இடைத்தரகராகச் செயல்பட்டு வரி வசூலித்தார். இம்முறை ஜமீன்தாரி முறையின் திருத்தியமைக்கப்பட்ட வடிவமாகும். இந்திய விவசாயிகளின் முதல் புரட்சி சந்தால் கலகம். ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தைந்தில் பீகாரில் ராஜ்மகால் குன்றுகள் பகுதியில் வெடித்த இப்புரட்சி ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தாறில் முடிவுக்கு வந்தது. வங்காளம், நாதியா மாவட்டத்தில் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தொன்பதில் இண்டிகோ கலகம் எனும் அவுரி புரட்சி நடந்தது. திகம்பர் பிஸ்வாஸ், சரண் பிஸ்வாஸ் ஆகியோரால் இக்கலகம் நடைபெற்றது. தீனபந்து மிஸ்ரா எழுதிய நீலதர்பன் எனும் நாடகம் அவுரி சாகுபடியாளர்களின் துயரங்களை வெளியே கொண்டு வந்தது.
வங்காளத்தின் பாப்னாவில் யூசுப்சாகி பர்கானாவில் கேசப் சந்திரா ராய் என்பவரால் ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்து மூன்றில் ஆரம்பிக்கப்பட்டது பாப்னா கலகம். ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தைந்தில் பூனா மாவட்டத்தில் உள்ளூர் வட்டிக்காரர்களை எதிர்த்து தக்கான கலகம் ஏற்பட்டது. இராணுவம் மூலம் இப்புரட்சி கட்டுப்படுத்தப்பட்டது. ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூறில் வட்டிக்கடைக்காரர்களின் ஒடுக்குமுறைக்கு எதிராக பஞ்சாப் விவசாயிகள் புரட்சியில் ஈடுபட்டனர். ஆயிரத்து தொள்ளாயிரம் இல் பஞ்சாப் நில உரிமை மாற்று சட்டம் நிறைவேற்றப்பட்டது. பீகார் மாநிலத்தில் சம்பரானில் ஐரோப்பிய பண்ணையாளர்களுக்கு எதிராக விவசாயிகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழில் புரட்சியில் ஈடுபட்டனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டில் சம்பரான் விவசாய சட்டம் இயற்றப்பட்டது. அரசு விசாரணைக் குழுவில் மகாத்மா காந்தி உறுப்பினராக இடம்பெற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டில் குஜராத் கேடா மாவட்டத்தில் நடைபெற்ற இப்போராட்டத்தில் வரிகொடா இயக்கத்தை காந்தியடிகள் தொடங்கினார். சர்தார் வல்லபாய் படேல் இப்போராட்டத்தில் முக்கிய தலைவராக உருவெடுத்தார். கேரள முஸ்லீம் விவசாயிகள் மாப்ளா எனப்பட்டனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதில் மாப்ளா புரட்சி ஏற்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்றில் இப்புரட்சி அடக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தெட்டில் பர்தோலி சத்தியாகிரகம் சர்தார் வல்லபாய் படேல் தலைமையில் நடைபெற்றது. இப்போராட்டத்தில் பெண்களும் கலந்து கொண்டனர். இனி N M M S தேர்வில் கேட்கப்பட்ட வினா ஒன்றை காண்போமா? ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தெட்டாம் ஆண்டு பர்தோலி விவசாயிகள் யார் தலைமையில் தங்கள் எதிர்ப்பினை தெரிவித்தனர்? ஒன்று கேஷப் சந்திரராய், இரண்டு வல்லபாய் பட்டேல், மூன்று காந்திஜி, நான்கு விஷ்ணு பிஸ்வாஸ். விடை வல்லபாய் பட்டேல். இப்பாடப்பகுதியின் முக்கிய வினாக்கள் சிலவற்றை காண்போமா? வரிகொடா இயக்கத்தின் தலைவர் யார்? ஒன்று வல்லபாய் பட்டேல், இரண்டு காந்தியடிகள், மூன்று மிண்டோ பிரபு, நான்கு நேதாஜி. விடை காந்தியடிகள். கம்ரான் தீன்கதியா என்ற அமைப்பின் செயல்பாடு. ஒன்று வரி வசூல் செய்தல், இரண்டு புரட்சி ஏற்படுத்துதல், மூன்று பாதுகாப்பு, நான்கு விலை நிர்ணயம் செய்தல். விடை விலை நிர்ணயம் செய்தல். இப்பாடப்பகுதியின் முக்கிய வினாக்கள் மேலும் சிலவற்றை காண்போமா?
ஜமீன்தார்களின் அடக்குமுறைக்கு எதிராக நடைபெற்ற கலகம் எது? ஒன்று பாப்னா கலகம், இரண்டு மாப்ளா கலகம், மூன்று தக்கான கலகம், நான்கு இண்டிகோ கலகம். விடை பாப்னா கலகம். அவுரி விவசாயிகளின் துயரங்களை வெளிக்கொண்டு வந்த நாளிதழ் இது. ஒன்று நீல் தர்பன், இரண்டு இந்து தேசபக்தன், மூன்று சுடர் ஒளி, நான்கு மித்ரா. விடை இந்து தேசபக்தன். இப்பாடப்பகுதியின் முக்கிய வினாக்கள் மேலும் சிலவற்றை காண்போமா? ரயத்துவாரி முறை அறிமுகம் செய்யப்படாத பகுதி இது. ஒன்று பம்பாய், இரண்டு மதராஸ், மூன்று வங்காளம், நான்கு எதுவுமில்லை. விடை வங்காளம். நிலையான நிலவரி திட்டத்தில் வரி வசூல் செய்யும் உரிமை பெற்றவர் யார்? ஒன்று கிராமத் தலைவர், இரண்டு நிலக்கிழார், மூன்று வட்டிக்கு பணம் கொடுப்பவர், நான்கு ஜமீன்தார். விடை ஜமீன்தார். இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.